வணக்கம் நண்பர்களே, T N TET paper one two எழுதுறவங்களுக்காகவும் T R B second grade teachers exam எழுதுறவங்களுக்காகவும் ஏற்கனவே நம்ம டென்த்து மேத்ஸ் புக்கு அணிகள் டாப்பிக்லேருந்து ரெண்டு வீடியோ பார்த்துருக்கோம். அதில் ஃபஸ்ட்டு வீடியோவில் என்ன சொல்லியிருப்போம் அப்படின்னா, அணிகள் அப்படிங்கிறதோட பேசிக்கை பற்றியும், நிரை நிரல் அப்படின்னா என்ன, வரிசை கண்டுபிடிக்கிறது அப்படின்னா எப்படி கண்டுபிடிக்கிறது, அது மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவில் நம்ம சொல்லியிருந்தோம். அடுத்ததாக ரெண்டாவது வீடியோவில் என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, அணிகளுடைய வகைகள், நிரை அணி, நிரல் அணி, சதுர அணி, மூலைவிட்ட அணி, திசையிலி அணி, சமணி அல்லது அலகு அணி, பூஜ்ய அணி, நிரை நிரல் மாற்று அணி, முக்கோண அணி. முக்கோண அணிலையும் கூட கீழ் முக்கோண அணி, மேல் முக்கோண அணி, சம அணிகள்னா என்ன, எதிரணினா என்ன அப்படிங்கிறதெல்லாம் பற்றி செகண்ட் வீடியோவில் சொல்லியிருந்தோம். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக தேர்டு வீடியோவில் இதெல்லாம் இப்போ சொன்ன இந்த டாப்பிக்கெல்லாம் பேஸ் பண்ணி எக்ஸசைஸில் அவங்க சில கொஷின்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் நமக்கு எக்ஸாமுக்கு யூஸ் ஆகக்கூடிய கொஷின்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். இதில் ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். ஏ அப்படின்னு சொல்லி ஒரு மேட்ரிக்ஸ் கொடுத்துட்டாங்க. என்ற அணியில் உறுப்புகளின் எண்ணிக்கையை காண்க. மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்குன்னு கேட்குறாங்க. இப்படி கேட்டாங்கன்னா இது ஒரு பிரச்சனையே இல்லை. இந்த லைனில் நாலு நாலு நாலு, மொத்தமாக எத்தனை உறுப்பு இருக்குது அப்படின்னா பதினாறு உறுப்பு இருக்குது அப்படின்னு சொல்லிடலாம். அடுத்ததான் அணியின் வரிசை. ஃபஸ்ட்டு வீடியோவில் இதை நம்ம சொல்லியிருந்தோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை நிரை இருக்குது, எத்தனை நிரல் இருக்குன்னு பார்க்கணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு நிரை. முதல்ல நிறையை எழுதணும் பை. அடுத்ததாக ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு நிரல் இருக்குது. அப்போ ஃபோர் கிராஸ் ஃபோர் இல்லை நாலு பை நாலு எப்படி சொன்னாலும் ஓகே தான். ஸோ அணியினுடைய வரிசை ஃபோர் கிராஸ் ஃபோர். இது ரெண்டாவது கொஷினுக்கான ஆன்சர். இது ரெண்டும் ஏற்கனவே பார்த்தது. அடுத்தது இங்கே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு உறுப்பாக கேட்டிருக்காங்க பாருங்கள். ஏ டூ டூ இந்த மாதிரி அவங்க கொஷின் கேட்கலாம். அப்படின்னா என்ன சார் அப்படின்னா டூ டூ ரெண்டாவது நிறையில் ரெண்டாவது நிரல். புரிகிற மாதிரி சொல்லணும்னா ரெண்டாவது வரிசையில் இருக்கக்கூடிய ரெண்டாவது நம்பர். அப்போ ஏ டூ டூ என்ன வந்துடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரூட் ஏழு. அடுத்தது A two three. A two த்ரீனா என்ன அர்த்தம்? ரெண்டாவது வரிசையில் மூணாவது நம்பர். மூணாவது நம்பர் என்ன இருக்குது அப்போ root three by two. A two four. A two four அப்படிங்கிறது ரெண்டாவது வரிசையில் மூ நாலாவது நம்பர் என்ன இருக்குது? அஞ்சு. இதே மாதிரி அடுத்து இருக்கக்கூடிய மூணு கேள்விக்கும் நீங்கள் ஆன்சர் சொல்லுங்கள் பார்க்கலாம். இதில் ஏ த்ரீ ஃபோர் என்ன வரும் அப்படிங்கிறதையும், A four three, A three ஃபோர்னு என்ன அர்த்தம்? மூணாவது வரிசையில் நாலாவது நம்பர். ஏ ஃபோர் த்ரீனா நாலாவது வரிசையில் மூணாவது நம்பர். ஏ ஃபோர் ஃபோர்னா நாலாவது வரிசையில் நாலாவது நம்பர். ஸோ இந்த மூணுத்துக்கும் என்ன ஆன்சர் வரும் அப்படிங்கிறத நீங்கள் எனக்கு கீழே கமெண்டில் சொல்லுங்கள், சரிங்களா? அடுத்ததாக இந்த கேள்வி பாருங்கள். ரெண்டாவது ஏன்னு ஒரு அணி கொடுத்துட்டோம். இதோடைய நிரை நிரல் மாற்று அணியை காண்கன்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரிலாம் கேட்கலாம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது டெட்லேயே கூட பார்த்தீங்க, டெட்டு பேப்பர் ஒன்னில் கூட இந்த மாதிரியான அணிகளை யூஸ் பண்ணி அவங்க கொஷின் கேட்டாங்க. இப்போ இதில் பாருங்கள், நிரை நிரல் மாற்று அணி. ஏற்கனவே நம்ம டைப்பில் சொல்லும்போது சொல்லியிருக்கோம், நிரை நிரல் மாற்று அணியை ஏ டிரான்ஸ்போஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒன்றுமே இல்லை, ரொம்ப சிம்பிள். இந்த ரோவை தூக்கி காலமாக எழுதிட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. ஃபைவ் ஃபோர் த்ரீன்னு row, நிறையில் இருக்கிறத தூக்கி நிரல். அதே மாதிரி அடுத்தது ஒன் மைனஸ் செவன் நைன். அதே போல் அடுத்தது த்ரீ எயிட் டூ. அவங்க கீழே ஆப்ஷன்ஸில் ஏதாவது நம்பர்ஸை மாற்றி கொடுத்துட்டு இல்லை இடம் மாற்றி கொடுத்துட்டு அந்த மாதிரி தவறுகளை வச்சு கொஷின் கேட்கலாம். ஸோ நிறை நிரல் மாற்று அணினா ஒன்றுமே கிடையாது, ரோவை தூக்கி அப்படியே காலமாக எழுதிட்டோம் அப்படின்னா முடிஞ்சிச்சு, சரிங்களாமா? அடுத்ததாக மூணாவது கேள்வி பாருங்கள்.
இங்கேயும் அதே தான், ஏன்ற ஒரு மேட்ரிக்ஸை கொடுத்துட்டு அதோடைய நிரை நிரல் மாற்றணி கேட்டிருக்கோம். ஆனால் என்ன கேட்டிருக்கோம்னா மைனஸ் ஏவின் நிரை நிரல் மாற்றணி. போன கேள்வியில் அப்படியே ஏவோடன்னு கேட்டோம். இங்கே மைனஸ் ஏ அப்படின்னா என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு இங்கே இருக்கிறதுக்கெல்லாம் குறி மாற்றணும். இல்லை நீங்கள் எழுதும் போதே குறி மாற்றி எழுதிக்கலாம். இப்போ பாருங்களேன், மைனஸ் ஏ அப்படிங்கிறதால அந்த எதிரணி அப்படின்னு ஒரு டைப் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா. முதல்ல குறி மாறிடும். அப்போ இங்கே ரூட் ஏழு அப்படிங்கிறது மைனஸ் ரூட் ஏழு ஆகிடும். இந்த மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு ஆகிடும். இது ப்ளஸ் ரூட் அஞ்சு ஆகிடும். இது மைனஸ் ரெண்டு ஆகிடும். இது மைனஸ் ரூட் மூணு, இது ப்ளஸ் அஞ்சுன்னு மாறிடும். இப்போ ரோவை தூக்கி காலமாக எழுதணும், இல்லை காலமை தூக்கி ரோவை எப்படி வேணாலும். அப்போ என்ன கிடைக்கும்? மைனஸ் ரூட் ஏழு, இங்கே மூணு. அடுத்தது என்ன வந்துடும்? ரூட் அஞ்சு, இங்கே மைனஸ் ரெண்டு. கரெக்டாக நம்பர் எதுவுமே நீங்கள் பண்ண வேண்டாம். இங்கே என்ன வந்துடும்? மைனஸ் ரூட் மூணு அஞ்சு. இதுதான் மைனஸ் ஏவோட நிரை நிரல் மாற்று அணி. நம்ம புரியுதுங்களாமா? ஜஸ்ட்டு அதை நீங்கள் மைனஸ் ஏன்னு கொடுத்துருக்கிறதால சைனை சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரோ காலமை மாற்றி எழுதிக்கிறோம். புரியுதா? அடுத்தது பாருங்கள், கீழ்காணும் சமன்பாடுகளிலிருந்து எக்ஸ் ஒய் இசட்டின் மதிப்புகளை காண்க. இப்போ இது வரைக்கும் சொன்னதை விட இப்போ சொல்ல போகிற இந்த மாடலில் நம்ம நிறைய எதிர்பார்க்கலாம். என்ன அப்படின்னா ரெண்டு மேட்ரிக்ஸை ஈக்குவலாக கொடுத்துட்டு இதிலிருந்து கேட்கக்கூடிய அன்னோன் வேல்யூஸ். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ரெண்டு மேட்ரிக்ஸ் இந்த மாதிரி ஈக்குவலாக கொடுத்துருக்காங்க அப்படின்னா இந்த முதல் உறுப்பு இந்த முதல் உறுப்புக்கு சமமாக இருக்கும், இந்த ரெண்டாவது உறுப்பு இந்த ரெண்டாவது உறுப்புக்கு, இந்த மூணாவது உறுப்பு இந்த மூணாவது உறுப்புக்கு சமமாக இருக்கும், இந்த நாலாவது உறுப்பு இந்த நாலாவது உறுப்புக்கு சமமாக இருக்கும். அப்போ அப்படின்னா பாருங்கள், ஒய்யோட வேல்யூ என்ன வந்துடும் அப்படின்னா பன்னெண்டு, ரெண்டாவது இசட் இருக்குது, இசட்டோட வேல்யூ என்ன வந்துடும் அப்படின்னா மூணு, எக்ஸோட வேல்யூவும் மூணு. அவங்க கேட்டிருக்கிறது எக்ஸ் ஒய் இசட் அப்படிங்கிறதால அந்த ஆர்டரில் தான் எழுதணும். அதனால் எக்ஸை தூக்கி ஃபஸ்ட்டு எழுதிக்கிறேன். புரியுதா? அப்போ ஆன்சர் மூணு பன்னெண்டு மூணு, ஆப்ஷன் பி. புரியுதா? எக்ஸ் ஒய் இசட்டுங்கிறதால முதல்ல எக்ஸோட வேல்யூ, அடுத்து ஒய்யோடைய வேல்யூ, அடுத்து இசட்டோட வேல்யூ. இது டைரெக்டாக அப்படியே எக்ஸ் ஒய் இசட்டை பார்த்த உடனே சொல்கிற மாதிரி வந்துடுச்சு. இப்போ இந்த கொஷனில் பாருங்களேன், இதில் அவங்க X plus Y X Y இப்படிலாம் கொடுத்துருக்காங்க. பெட்டர் ஆப்ஷன்லேருந்து பண்ணுறது. இப்போ உதாரணத்துக்கு ஃபஸ்ட் ஆப்ஷன் எடுத்துக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். ஃபஸ்ட் ஆப்ஷன் எடுத்தால் ரெண்டு நாலு ஜீரோன்னு கொடுத்துருக்கோம். எக்ஸுக்கு ஒய்யுக்கு இசட்டுக்கு. எக்ஸுக்கு ரெண்டு நாலுன்னு எடுத்தோம்னா ரெண்டு ப்ளஸ் நாலு ஆறு கரெக்டாக வருது. இங்கே பாருங்கள், ஈர்நாங்க எட்டு கரெக்டாக வருது. ஜீரோன்னு கொடுத்தோம், இசட்டுக்கு ஜீரோ, இசட்டுக்கு ஜீரோ அஞ்சு ப்ளஸ் ஜீரோ அஞ்சு, இதுவும் கரெக்டாக வருது. அப்போ ஆன்சர் ஃபஸ்ட்டே முடிஞ்சிச்சு, ஆப்ஷன் ஏவே கரெக்டு. நீங்கள் மீதி எடுத்து பார்த்தீங்கன்னா வராது. இப்போ பாருங்கள், இங்கே எக்ஸ் ப்ளஸ் ஒய்னு இருக்கா, எக்ஸையும் ஒய்யும் அஞ்சு நாளையும் கூட்டினா ஒம்போதுன்னு வருது. ஆனால் இங்கே என்ன இருக்குது அப்படின்னா ஆறு இருக்குது. அப்போ இது கிடையாது. இதே மாதிரி நீங்கள் மீதியும் கிடையாதுன்னு முடிவு பண்ண முடியும். நம்ம புரியுதா? இந்த கேள்வியில் நேரடியாகவே எக்ஸ் ஒய் இசட்னு ஒரு ஒரு டேர்ம் தான் இருந்ததால் ஈஸியாக சொல்லிட்டோம். இங்கே நம்ம மெத்தடாக போடுறோம் அப்படின்னா இது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எக்ஸ் ஒய் எல்லாம் கொண்டு வந்து அப்ளை பண்ணி ஒரு குவாட்ரடிக் ஈக்குவேஷன்லாம் மாறி ரொம்ப பெரிய சம்மாக போட வேண்டியது இருக்கும். அப்போ இதெல்லாம் பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஆப்ஷன் வந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இன்னும் கூட ஒரு சம்தோ கொடுத்துருக்கேன் பாருங்கள். எக்ஸ் இதே மாதிரி மேட்ரிக்ஸை கொடுத்துட்டு இதில் எக்ஸ் ஒய் இசட்டோட வேல்யூ ஒவ்வொரு ஆன்சராக வரும். ஃபஸ்ட் ஆன்சர் ரெண்டு நாலு ஜீரோ கூட்டினீங்கன்னா ரெண்டு ப்ளஸ் நாலு ப்ளஸ் ஜீரோ, ரெண்டு நாலு ஆறு தான் வருது. ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்கன்னா ஒம்பது.
அப்போ இது ஆன்சர் கிடையாது. ரெண்டு நாலு மூணு, ரெண்டு நாலு ஆறு மூணு ஒன்பது, ஃபஸ்ட் லைனுக்கு வருது. அடுத்தடுத்து கூட செக் பண்ணிடலாம். மூணு நாலு ஏழு ரெண்டு ஒன்பது, இதுக்கும் வருது. ரெண்டு மூணு அஞ்சு, அஞ்சு அஞ்சு பத்து, இது வரல. அப்போ இந்த ரெண்டுத்தில் ஏதோ ஒன்று. அடுத்த லைன் பாருங்கள், எக்ஸ் ப்ளஸ் இசட், எக்ஸையும் இசட்டையும் கூட்டினா அஞ்சு வரணும். எக்ஸையும் இசட்டையும் கூட்டினா அஞ்சு, ரெண்டையும் மூணையும் கூட்டினா அஞ்சு, இங்கேயும் வருது. மூணையும் ரெண்டையும் கூட்டினா அஞ்சு, இங்கேயும் வருது. அப்போ இதை வச்சும் சொல்ல முடியல. மூணாவது லைன் பாருங்கள், ஒய் ப்ளஸ் இசட் ஏழு, ஒய் இசட்டையும் கூட்டினா நாலையும் மூணையும் கூட்டினா ஏழு, இங்கே நாலையும் ரெண்டையும் கூட்டினா ஆறு தான் வருது பாருங்கள். அப்போ இது கிடையாது. So answer option B. அம்மா புரியுதா? பெரும்பாலும் முதல் ரெண்டாவது லைன்லேயே வந்துடும். இங்கே நமக்கு அழகான ஆப்ஷன் என்ன பண்ணியிருக்கேன்னா, உங்களுக்கு லாஸ்ட் வரைக்கும் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணி பார்க்கணுன்றதால லாஸ்ட் வரைக்கும் வர்றது மாதிரி ஆப்ஷன் செட் பண்ணியிருக்கேன். சரிங்களா? ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி. அம்மா புரிஞ்சிக்க முடியுதுங்களாம்மா இதை? சரிங்களா? அடுத்தது பாருங்கள், இதுலேயும் அதே மாதிரி அங்கே மூணு வேல்யூ வச்சு கொடுத்தோம், இங்கே ஏபிசிடி நாலு வேல்யூ வச்சு கொடுத்துருக்கேன். எத்தனை வச்சு கொடுத்தாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, அதே இதுதான். இப்போ இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு ஏ மைனஸ் பி இருக்குது, இங்கே ஒன்றுன்னு இருக்குது. ஏபி வேல்யூ எடுத்து மைனஸ் பண்ணி பார்த்தா ஒன்று வரணும். பாருங்கள், ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் பண்ணிங்கன்னா மைனஸ் ஒன்றுன்னு வருது. ஆனால் நமக்கு வர வேண்டியது ஒன்று. அப்போ இது கிடையாது. கரெக்டாக? ஸோ ஆப்ஷன் ஏ இல்லை. அடுத்தது மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு மைனஸ் பண்ணிங்கன்னா, ஏன்னா எங்கள் நடுவில் என்ன கொடுத்துருக்குன்னா minus A minus B, minus ஒன்று மைனஸ் ஆஃப் மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ரெண்டு, அப்படின்னா என்ன வந்துடுது அப்படின்னா ஒன்றுன்னு வருது. இங்கே கரெக்டாக வருது. அடுத்ததா வேறு ஏதாவது ஆன்சரில் அந்த மாதிரி வருதான்னு பார்த்துடலாம். இங்கேயும் மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு வர்றதால மைனஸ் பண்ணும்போது ஒன்று தான் வரும். இதுவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இங்கே ஒன்று மைனஸ் ரெண்டுனா மைனஸ் ஒன்றுன்னு வந்துடும். அப்போ இது கிடையாது. ஸோ நாலு ஆப்ஷனில் ரெண்டு ஆப்ஷன் கிடையாதுன்னு முடிவு பண்ணிட்டோம். ரைட்டா? அடுத்ததுக்கு வருவோம். டூ ஏ ப்ளஸ் சி இங்கே என்ன இருக்குன்னா அஞ்சுன்னு இருக்குது. கரெக்டாக? டூ ஏன்னா ஏவை ரெண்டால் பெருக்கணும், கூட அஞ்சு சியை கூட்டணும். அப்போ இங்கே பாருங்கள், டூ ஏ ரெண்டு இன்ட்டு மைனஸ் ஒன்று மைனஸ் ரெண்டு, கூட எதை கூட்டுறாங்கன்னா சிஏ, சியோட வேல்யூ மைனஸ் ஏழு. அப்போ மைனஸ் ஏழுனா இங்கே என்ன கிடைக்குது? மைனஸ் ஒன்பதுன்னு கிடைக்குது. ஆனால் இங்கே அஞ்சு இருக்குது. ஸோ பி ஆன்சர் கிடையாது. கண்டிப்பாக சி தான் ஆன்சராக இருக்கும். வேணா செக் பண்ணி பாருங்கள். டூ ஏ, ஏவோட வேல்யூ மைனஸ் ஒன்று, அப்போ டூ ஏன்னா மைனஸ் ரெண்டு ப்ளஸ் சி, சியோட வேல்யூ ஏழு. அப்போ மைனஸ் ரெண்டு ப்ளஸ் ஏழுனா என்ன கிடைக்குது அப்படின்னா ஐந்து. கரெக்டாக வருது பாருங்கள். So answer option C. புரிஞ்சுக்க முடியுங்களா? இந்த மாதிரி அன்னோன் வேல்யூஸை கொடுத்துட்டு அதிலிருந்து நமக்கும் கொஷின்ஸ் கேட்கலாம். சரிங்களா? இது வரைக்கும் அவங்க அணிகள் டாப்பிக்கில் ஃபஸ்ட்டு எக்ஸசைஸில் கொடுத்துருக்கூடிய கொஷின்ஸ். அடுத்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அணிகள் மீதான செயல்பாடுகள், ஆப்ரேஷன்ஸ் ஆன் மேட்ரிசஸ் பற்றி பார்க்க போகிறோம். அதுலேயும் கூட ஒரு மூணு விதங்கள் இருக்குது. ஒன்று அணிகளுடைய கூட்டல், கழித்தல், பெருக்கல் அப்படின்னு சொல்லிட்டு. அணிகளை பொறுத்த வரைக்கும் நமக்கு வகுத்தல் கிடையாது. வகுத்தல் வரும்போது ஹையர் கிளாஸஸில் போயிடும், வேறு மெத்தடில் செய்வோம். இங்கே கூட்டல், கழித்தல், பெருக்கல் மட்டும்தான். அதில் அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது அணிகளுடைய கூட்டலையும் கழித்தலையும் பற்றி. அதை நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில் சொல்லித்தரேன். ஓகேவாம்மா? Thank you.